மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், நல்ல மனிதனானாலும் மகரத்தில் பிறந்து மனிதனாவேன். என்னங்க பாட்டிலே இது வரலையே, இவர் என்ன இப்படி சொல்றாரு? எஸ், உண்மை. நல்ல மனுஷனா இருக்கிறதுக்கு நான் மகரத்திலே பிறந்தாலே போதும். மகரம் என் வாழ்வின் மனதை மாற்றக்கூடிய இடம், ஞானிகள் அவதரித்த இடம், தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள் பிறந்த புகலிடம் மகரம். ஒன்னே ஒண்ணு செய்யுங்க, உங்களை தேடி எல்லாமே வரும். ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. இது ஒரு படத்துல இருக்கிற பாட்டுல இருக்கிற வரி, எஸ்பிபி பாடியிருக்கிறார். அநேகமா வைரமுத்து சார் தான் எழுதியிருப்பார் நான் நினைக்கிறேன். சரியா தெரியலப்பா, சொல்லிட்டேன், நீங்க அதெல்லாம் யோசிச்சிடாதீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருப்பார், கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷன். ரொம்ப தெரியுது இல்ல, ஓரளவுக்கு வருது. எமக்கு தேவை அந்த இடத்துல ஒரு அகிலம் துறந்தால், அதாவது ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. வார்த்தை ஸ்லிப் ஆயிட்டு நினைக்காதீங்க, லைஃப் ஸ்லிப் ஆகக்கூடாது. இதுதான் மகரத்துடைய ஒரே நோக்கம். ஆனா அதே மகரம் ஆசையின் காரணமாகவே அடிக்கடி கீழே விழுந்து எழுந்திருக்கும். இதுக்குதான் இந்த வார்த்தையை நான் பேசுறேன். ஆசை துறந்தால் அகிலம் உனக்குன்னு செய்தி வந்துருச்சு. இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே எடுத்துக்கிட்டு உள்ள போயிட்டாலே மகர ராசி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்சஸ்ஃபுல்லா போயிடும். ஆனா எதை வேணான்னு நினைச்சோமோ அதுக்குள்ளேயே இன்னொருத்தன் வருவான், காது ஓரமா பேசுவான். அவன் காது கிட்ட தான் பேசினான், மூளையை குழப்பிட்டு போயிடுவான். நல்லா கவனிக்கணும். ஒருத்த வந்தா காது கிட்ட பேசுனா மூளையை குழப்பினா அவன் போயிட்டான். இன்னொருத்த வந்தா காது கிட்ட பேசுனா மூளையை குழப்பினா அவன் போயிட்டான். குழம்பினது யார்? மகரம். ஆனா மகரத்துடைய தீம் என்ன? ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. இது தீம். இதுதான் அந்த முடிவுல தான் மகரம் இருக்கு. ஆனா அந்த மகரத்தை குழப்பவே ரெண்டு பேர் வராங்க. என்ன காரணம்? குரு நீசம். நல்ல வித்தைய சொல்லி கொடுக்கக்கூடிய வாத்தியார் கிடையாது மகரத்துக்கு. எல்லாமே தானே பட்டு பட்டு திருந்தணும். பட்டு பட்டு நானே திருந்துவாங்க. அதான் அதுல மேட்ரு. ரொம்ப நாள் திருந்துறதுக்கு ரொம்ப நாள் டைம்ல எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அடுத்த விஷயம் அந்த பக்கம் தலை வச்சு பார்க்க மாட்டாங்க. ஔவையார் ஒரு வார்த்தை சொன்னாங்க, மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னாங்க. இது கரெக்டா மகரம் புடிச்சுக்கும். ஆனா ஒரு தடவை வேற வழி இல்லாம அது மதியா மதிக்கிறானா மதிக்கலையான்னு தெரியாம போய் அவன் காலில் விழுந்து அவன் நம்மளை அடிச்சு திரட்டி வெளியில விட்டு அப்புறமா தான் இது புத்தி வரும். அது வரைக்கும் வராது.
நம்பி ஒரு ஒரு ஒருத்தனை காதலிச்சு கல்யாணம் பண்ணுவோம். மகர ராசிக்காரர்களுக்கு தான் சொல்றேன், நீங்க எல்லாரையும் யோசிக்கணும். ரொம்ப விரும்பி கல்யாணம் பண்ணுவோம். அவனை ரொம்ப, அவன் தான் என் தெய்வம் அப்படிலாம் நினைப்போம். அவன் நம்மளை ஏமாத்துற அந்த நேரம் இருக்கு பாருங்க, இது முன்னாடி நமக்கு தெரியாது. காதல்ல கூட ஏமாற்றத்தை சந்திப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள், வலியை சந்திப்பவர்கள். ஏமாற்றம் எல்லாரும் சந்திப்பாங்க. பிடிச்ச பொண்ணு கிடைக்காது, பிடிச்ச பையன் கிடைக்காது, எல்லா ராசிக்குமே உண்டு. ஆனா அதுல வலி இருக்கு பாருங்க. இந்த காதலிச்சவனை கல்யாணம் பண்ணி அவன் நம்மளை ஏமாத்துவான் பாருங்க, அது பெரிய வலி, அது பெரிய வலி. நம்ம என்னமோ நினைச்சு வச்சிருப்போம், என்னமோ ஒரு ஃபீலிங்ல போவோம். அந்த ஃபீலிங் கிடைக்காம தவிக்கிற தவி இருக்கே, கடவுளே நான் நல்லது நினைக்கிறேன் கடவுளே, எனக்கு தே நான் நினைக்கிறது வந்து ஒரு ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்கியான்னு கேட்க மாட்டாங்களா? அப்ப என்ன ஆகுது, ஒரு கட்டத்துல ஞானியா மாறிடுறோம். ஞானிலாம் சும்மா வர முடியாது, நல்லா கவனிக்கணும். நான் மகரம் ஞானின்னு எப்படி சொல்ல வந்தேன்னா, அனுபவ பாடம், அந்த பாடத்தை லெசனை படிச்சு படிச்சு வெறுத்து போய் அப்படி வந்துடும். இதுதான் இந்த கடவுள் படைத்த பொக்கிஷத்துல நீங்க ஏன் பொக்கிஷம்னா இதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்படிப்பட்ட இந்த மகரம் தத்துவ ஞானத்தை பெறக்கூடிய நேரம், நல்லா கவனிக்கணும். இதெல்லாம் நடந்தாதான் நீங்க ஞானியாக முடியும். அதுக்குதான் கடவுள் உங்கள்கிட்ட இந்த பரீட்சையை வைக்கிறார். அதனால நீங்க எதுக்குமே கேர் பண்ணாதீங்க. உங்களை விட்டு ஒருத்தர் விலகிறாரா, உங்களை ஒருத்தர் திருப்பி திட்டுறாரா, திட்டிட்டு போட்டோம், போகட்டும் அனைத்தும் ராமனுக்கே, போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கே, போகட்டும் அனைத்தும் சிவனுக்கே நினைச்சிட்டு போங்க. சிவார்ப்பண மஸ்துன்னு சொல்லுங்க, கிருஷ்ணார்ப்பண மஸ்துன்னு சொல்லுங்க, போதும், கடவுள் பார்த்து பாரு. நீங்க ரிப்பீட்டா எதுவுமே பேசாதீங்க. உங்க பக்கம் குருமார்கள் இருக்கிறாங்க, நல்ல குருவை பாதம் பிடிங்க, நல்ல குருவோடைய பாதம் தொழுங்க. யாருமே குரு எனக்கு கிடைக்கல பண பெருமாளுடைய பாதத்தை தொடுங்க, ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதத்தை தொடுங்க. அங்க கோடான கோடி தேவர்களும் அங்கதான் இருக்கிறாங்க. யார் எங்க போனாலும் சரி, கடைசியில் வைகுந்தம் சென்றே தீர வேண்டும். மறுக்கப்படக்கூடிய எல்லா இடத்துலயும் விசா கிடைக்கும். மறுக்கப்படக்கூடிய விசா நல்லது பண்ணா மட்டும்தான் வைகுந்த பதவி கிடைக்கும். அங்கதான் விசா எல்லாருக்கும் கிடைக்காது. யாருக்கு வேணாலும் எந்த என்ன சொல்லுவாங்க, எந்த இடத்துல வேணாலும் விசா கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. எந்த நாட்டுக்கு வேணாலும் போலாம். நான் வைகுந்தம் போறதுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. அந்த விசா கிடைக்கணும் அப்படின்னா பெருமாள் பாதம் தொழணும்.
அப்போ மகர ராசி, ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம என்ன பண்றோம்னா நம்பி நம்பி என்ன பண்றோம், ஏமாந்துடுறோம். இனிமேல் நம்ப வேணாம். பெருமாளே நீ எனக்கு நல்லது கொடுக்கணும், என் பக்கத்துல உள்ளவனை நல்லவனா எனக்கு கொடுத்துரு, எனக்கு பக்கத்துல உள்ளவனை பிடிச்சிருக்கு, ஆனா அவன் சொல்லுறதை கேட்டு நான் வீணா போய் நிக்கிறேன். எனக்கு பிடிச்சவன, எனக்கு ஒருத்தனை பிடிச்சிருச்சு, எனக்கு ஒருத்தியை பிடிச்சிருச்சு, ஆனா அவன் பேச்சை கேட்டு வீணா போய் நிக்கிறேன். இது எல்லாம் மாறணும். இதுதான் மகரம் வேண்டுதல். ஏன்னா யாரோ ஒருத்தவர்களோட முடிவுல நாம சவாரி செஞ்சு கீழே விழக்கூடியது மகரம். அதனால அந்த சுய முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயம் மகரத்துக்கு அவ்வப்போது உண்டு. அதனால என்ன பண்ணணும், யாரு எது சொன்னாலும் மனசுல ஒரு குழப்பத்தை குழப்பி கொண்டு வந்து கடவுள் பாதத்துல போட்டு அப்புறமா நீங்களே ஒரு டிசிஷன் எடுத்து நீங்க உள்ள வந்தீங்கன்னா all program everything success. இனிமே சக்சஸ் பண்ணிடலாமா? கடந்த கால தோல்வி விட்டுருங்க, வருங்கால வெற்றியே பாருங்க. மனசுல படுறதை செய்யுங்க மகர ராசி அன்பர்களே. நிச்சயமாக உங்கள் மனதில் மகான்கள் குடியிருக்கிறார்கள். உங்கள் மனதில் மகான்கள் குடியிருக்கிறாங்க. கண்ணை மூடி அப்படி செத்த நாடி சும்மா உட்கார்ந்து பாருங்க, நாளைக்கு நடக்கிறதெல்லாம் முன்னாடி தெரியும். சும்மா விளையாட்டுக்கு பேசல, இது அனுபவம். மகரத்திற்கு அவ்வளவு ஜுவாலைகள், அவ்வளவு ஜோதி ரூபம் அவங்க. அவங்க ஏன்னா குரு நிசமா, செவ்வாய் உச்சம், சனி ஆட்சி. அதாவது மகரத்துடைய சிந்தனையே எப்படி இருக்குன்னா, அப்படி கண்ணை மூடி உட்கார்ந்தா எதிரி என்ன பண்றான்னு தோணும், ஜெயிச்சுக்கிட்டே போலாம், ஹாட்ரிக் வெற்றி கொடுக்கலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு ஏன் தோல்வி ஏற்படுது அப்படின்னு கேட்டா, நீங்க யார் பேச்சையோ கேட்கறீங்க. இதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்க. நீங்க கேட்கலாம், நான் யார் பேச்சையுமே கேட்க மாட்டேன் சார். நீங்க கேட்கல, ஆனா உங்க காதுல வந்து விழுந்தது பாருங்க ஒரு செய்தி, அது கேட்டுட்டு இருக்கு. மனசு கேட்கல முதல்ல, ஆனா காது கேட்டுக்கிட்டே இருக்கு பாருங்க. அது என்ன பண்ணும், மூளைக்கு போயிட்டு அதை பண்ணிடு, அதை பண்ணிடு, அதை பண்ணிடு அப்படின்னு சொல்லும். அப்புறமா அது சொல்றதை நம்ம கேட்டாகணும். நம்ம அசந்து சொல்ற போது ஓகே ஓகே நம்மளுக்கு ஓகே, அப்ப ஸ்கிரீனே மாறி போயிருக்கும். அது காது கேட்டது ஒரு நேரம், நல்லா கவனிக்கணும். காது கேட்டது காலையில கேட்டது, நம்ம அப்ப ஓகே பண்ணல, ரைட்டு. மத்தியானம் மூளை என்ன பண்ணுது, தூங்கும் போது நீ ஏன் செய்யல, செய் செய் செய்ன்னு சொல்லுது. ராத்திரி நேரம் வந்துருச்சு, இப்ப மனசு செய்ய ஆரம்பிக்க சொல்லுது. காலை நேரத்துல வந்து காலை தானங்க செய்யணும், ராத்திரில செஞ்சா என்ன பண்றது? அப்போ டைம் மாறி போச்சு. இப்ப நாம செய்யும் பொழுது தோல்வி அடைஞ்சது.
காலத்தில் சரியான பயிரை நட்டால் காலத்தில் அது விதை அந்த அறுவடைக்கு வரும். காலம் தாழ்த்தி விதை போட்டால் அறுவடைக்கு வராது. மகரம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம பல காரியத்தை அப்படிதான் பண்றோம். இனிமே நல்ல விதைய நல்ல நேரத்துல போட்டுருவோமா? நிச்சயமா நடக்கும்ல. கடவுள் படைத்த பொக்கிஷங்களான என் மகர ராசி அன்பர்களே, இந்த சகோதரனுடைய ஒரே பேச்சு, நல்ல நேரத்தில் நீங்கள் எந்த விதையை வேணுமானாலும் போடுங்கள். நீங்கள் போடக்கூடிய விதை சோடையான விதை அல்ல. நிச்சயமாக சொந்தங்களையும் சொர்க்கத்தையும் கொடுக்கக்கூடிய விதை. கடவுள் அருளால் உங்களுக்கு நல்லது நடக்கும். மகர ராசி அன்பர்கள், தியானம் அதிகமா பண்ணுங்க. சும்மா உட்காந்துருங்க போதும். நிறைய ஸ்வீட்டான மியூசிக் நிறைய கேளுங்க, மெலோடி மியூசிக் கேளுங்க, பிடிச்ச மியூசிக் கேளுங்க, சோக பாட்டு கேளுங்க, ஆனந்த பாட்டு கேளுங்க, குத்து பாட்டு கேளுங்க, ஆன்மீக பாட்டு. உங்களை வேற லைனுக்கு கொண்டு போக போகுது. மகர ராசியை கடவுள் படைச்சதே வேற லைனுக்காக. நீங்க முதல்ல உள்ளார்ந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்கு கடவுள் உங்களுக்கு ஒரு பொக்கிஷம் கொடுத்திருக்காரு. அதை முதல்ல அனுபவிக்க ஆரம்பிங்க. என்ன செய்யலாங்களா? இதை செய்யுங்க. உள்ளார்ந்த அனுபவங்கள் உங்களுக்கு வரும் பொழுது அடுத்தடுத்த நல்லதெல்லாம் நடக்கும். ஆமாங்க, உங்களை உலகமே தூக்கி வச்சு பாராட்டும். நீங்க இப்ப சொல்லலாம், சாமி தூக்கி வச்சு பாராட்டுறாங்களோ இல்லை கீழே போட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லலாம். கீழே போட மாட்டாங்க. நான் இவ்வளவுன்னு சொன்னதெல்லாம் நீங்க செஞ்சா, நான் இதெல்லாம் செய்யாம முன்னாடியே இருந்தீங்கன்னா முன்னாடி லைன்ல இருந்தா கீழே தான் போடுவாங்க. அதனால உலகம் உயர்த்தக்கூடிய அருமையான ராசி மகர ராசி. மகரத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக மகான்களாக வரக்கூடியவர்கள், திருப்தியான காலத்தை திருப்தியான நேரத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள். வாழ்த்துக்கள். நிச்சயமாக நீங்க குருமார்களை மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க காஞ்சி மகா பெரியவா, இல்லைன்னா சத்ய சாய்பாபா, புட்டபர்த்தி பாபா, இல்லைன்னா வந்து ராகவேந்திர சுவாமி, இல்லைன்னா ரமண மகரிஷி, யாராவது ஒரு குரு பாதம் தொழுங்கள். வாழுகின்ற குருவையும் தொழுங்கள், வாழ்ந்த குருவையும் தொழுங்கள். இறைவனை சீக்கிரமாக அடையலாம். இறை அப்படின்னா ஆசை. அந்த ஆசை நமக்கு வந்து சேரும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், அமோகமா இருக்கும்.